இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையினால் ஏற்பாடு செய்யப்படும் SRILANKA EXPO இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சர்வதேச கண்காட்சி ஜூன் பதினெட்டு முதல் இருபத்தோராம் தேதி வரை கொழும்பில் பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, பிரதி அமைச்சர்களான சத்துரங்க அபேசிங்க, அருண் ஹேமச்சந்திரா மற்றும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
දෙදහස් විසිහය
SRILANKA EXPO இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு கண்காட்சி பதினான்கு வருடங்களின் பின்னர் முன்னெடுக்கப்படுகிறது. இலங்கையில் ஏற்றுமதி செய்வதற்கும் அதேபோன்று முதலீட்டாளர்களை இலங்கை நோக்கி வரவழைப்பதற்குமான சந்தர்ப்பமாக அமையும். பொருட்களை அடையாளப்படுத்துவதனை தாண்டி சர்வதேச சந்தையில் எமது பொருட்களுக்கு இருப்பினை உறுதிப்படுத்த சிறந்த சந்தர்ப்பம். கண்காட்சிக்கான கூடம் மாத்திரமின்றி கலந்துரையாடல்கள் மற்றும் புதிய உற்பத்திகளை அடையாளம் காணுதல், ஏற்றுமதி திறனை வெளிநாட்டுக்கு கொண்டு செல்லும் ஒரு சந்தர்ப்பம்.
ලෝකෙට ගෙනියන අවස්ථාවක්.
අපනයන තවදුරටත් වර්ධනය කිරීමට ජාතික ඉලක්කයක් අපි තියෙනවා ඩොලර් බිලියන තිස්හයක ඉලක්කයකට දෙදහස් තිහේ වෙනකොට යන්න ඕනේ.
ஏற்றுமதியை விருத்தி செய்ய வேண்டிய சர்வதேச இலக்கு உள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டாகும் போது முப்பத்தாறு பில்லியனை பெற வேண்டும் என்ற இலக்குடன் செல்கின்றோம்.
ඒතර මෙතනදී අපි බලාපොරොත්තු වෙනවා ලංකාවේ අපනයන කරුවන් ජාත්‍යන්තර ස්තරයට යන්න පුළුවන් අපනයනකරුවන් හත්සිය පනහක් ලෝකෙට එළි දක්වන්න.
எமது ஏற்றுமதியை சர்வதேச தரத்துக்கு கொண்டு செல்வதற்கான சிறந்த சந்தர்ப்பம். எழுநூற்றி ஐம்பது பேரை வெளி உலகுக்கு கொண்டு செல்லும் நோக்குடன் இதனை முன்னெடுக்கின்றோம்.
ඒ හත්සිය පනහ නරඹන්න සහ ඔවුන්ගේ භාණ්ඩ පිළිබඳ සම්බන්ධතා හදාගන්න, ආයෝජන කරන්න විදේශ ආයෝජකයන් සහ දැනුම්කරුවන් එක්දාස් පන්සීයක් ලංකාවට එන්න සූදානම්.
அதேபோன்று ஆயிரத்தி ஐநூறு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இங்கு வருகை தரவுள்ளனர். இதன் முக்கிய பங்காளர்களாக வெளிவிவகார அமைச்சு காணப்படுகின்றது. இதன் மூலம் நாம் வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளோம்.
මේකේ ප්‍රධාන කොටස්කරුවා අපිට බවට පත් වෙලා තියෙන්නේ විදේශ ලංකාවට ගෙන්න ගන්න සූදානම්.